சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், தேவ பயத்தை குறித்து பார்க்கிறோம். இன்னைக்கு நீதிமொழிகள் 8வது அதிகாரத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் 8வது அதிகாரம் முழுசாக வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா ஞானத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். நான் தேவன் உண்டாக்கும் எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கும் முன்பு நான் அவரோடு இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும்போது 29வது வசனம், சமுத்திரத்தின் ஜலம் தன் கரையை விட்டு மீறாத படிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையா இருந்தேன். அப்போ இதன் மூலமாக கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். எல்லாவற்றையுமே தேவன் உருவாக்குறதற்கு முன்பாக தேவன் சிருஷ்டித்த ஒரு காரியம் ஞானம். இது இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒப்புமையாக சொல்லலாம். எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தது ஞானம். ஞானத்தோட தான் தேவன் இந்த முழு பூமியையும் தேவன் உருவாக்கினார். ஒரு மரத்தை கூட பார்த்தீங்கன்னா அதோட ரூட்ஸ் இப்படி இருக்கணும். அந்த ரூட்டு மூலமாக மண்ணுக்கு கீழே இருக்கிற தண்ணியை அந்த ட்ரீஸ் எடுத்துக்கணும். ஒவ்வொரு லீவ்ஸுக்கும் ஒவ்வொரு பிரான்ச்சஸ்க்கும் அந்த வாட்டர் போகணும். சூரிய வெளிச்சத்தின் மூலமாக அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கணும். ஃபஸ்ட்டு பூ வரணும், காய் வரணும், கனி வரணும். இப்படின்னு அதாவது ஒரு மரத்தை மட்டுமே பார்த்தோம்னா அவ்வளவு கேர்ஃபுல்லாக, அவ்வளவு நாலேஜபிளாக தேவன் படைச்சிருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் ஆர்டிஃபிஷியல் மீட் லேப்லேயே உருவாக்கப்பட்ட ஒரு மீட்டை உருவாக்கியிருக்கிறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக புழக்கத்தில் கொண்டு வரதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் அதை பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஒரு மனுஷனால் ஏற்கனவே இருக்கிற ஒரு காரியத்தை ரெப்ளிகேட் பண்ண முடியும். ஆனால் கர்த்தரால தான் ஒரு காரியத்தை புதிதாக உருவாக்க முடியும். அப்போ கர்த்தர் இந்த உலகத்தில் படைச்சது எல்லாமே அவ்வளவு ஞானமான ஒரு காரியம். அந்த எவ்வளவு அலை வந்தாலும் பாருங்க, ஒரு டிஸ்டன்ஸுக்கு மேலே உள்ள வர்றதில்லை. ஆனால் இந்த எல்லாவற்றையுமே தேவன் ஞானமாக படைத்து யார்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னா மனுஷங்கிட்ட கொடுத்தார். கர்த்தர் உருவாக்கும் போது சுனாமி இல்லை, கர்த்தர் உருவாக்கும் போது எர்த் குவேக் இல்லை, கர்த்தர் உருவாக்கும் போது பெரு வெள்ளம் இல்லை. இது எல்லாமே வந்தது எப்போ அப்படின்னா மனுஷன் கையில் அதை கொடுத்ததுக்கு அப்புறமாகத்தான். அப்போ நம்மளும் நம்மளுடைய வீட்டுக்காக, நம்மளுடைய பேருக்காக, நம்மளுடைய சந்ததிக்காக எவ்வளவோ காரியங்களை பண்றோம், ஞானமாக பண்றோம். அந்த ஞானத்தை தருகிறவர் கர்த்தர் தான். நீங்க சாலமோனை கூட பார்த்தீங்கன்னா ஞானத்தை கேட்டு பெற்றது கர்த்தருக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஞானத்தை, ஆயுள, பொன்னை, வெள்ளிய, உணர்வின் இருதயத்தைன்னு அவ்வளவு தேவன் கொடுத்தார். ஆனா அந்த ஞானத்தை கொடுத்ததற்கு அப்புறமாக அந்த ஞானத்தால உருவாக்கப்பட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல அழிஞ்சு போனது. சாலமோன் கெட்டின அரண்மனையா இருக்கட்டும், இல்ல சாலமோன் கெட்டின தேவனுடைய ஆலயமா இருக்கட்டும், இல்ல கர்த்தர் ஞானத்தோட உண்டு பண்ணின இந்த இயற்கையே பாருங்களேன் எவ்வளவு தூரம் அழிஞ்சு கொண்டே வருது.
அப்போ ஞானத்தால உருவாக்கப்பட்ட ஒரு காரியம் அழிந்து போகும் அப்படின்னா அந்த ஞானத்தால என்ன பிரயோஜனம்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். எனக்கு ஞானம் வந்துட்டு நான் ஞானத்தினால நிறைய காரியங்களை பண்றேன். ஆனா அந்த ஞானத்தினால பண்ண காரியம் நிலை நிற்கணும்னா நான் என்ன பண்ணணும்? ஏன்னா நிலை நிற்குமான்னு எனக்கு தெரியாது. நான் சாலமோனை தான் நினைச்சு பார்த்தேன். அவர் அவ்வளவு பேர் பிரஸ்தாபம் உள்ளவரா எங்கெங்கோ இருந்த ராஜ்யங்கள்ல இருந்து வந்து அவருடைய இந்த ஞானத்திற்காக வந்தவங்க எல்லாரும் அத்தனை கோடி பேர். ஆனா அது எல்லாமே அவர் இருந்த காலத்திலேயே அழிஞ்சு போனதே. அப்போ அந்த ஞானத்தினால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவருக்கு பயப்படும் போது நமக்கு என்ன வருது? ஞானம் வருது. ஆனா அந்த ஞானத்தை தேவன் கொடுத்து அந்த ஞானத்தின் மூலமாக நம்ம சில காரியங்களை உருவாக்குறோம் அப்படின்னா அந்த காரியம் நிலை நிற்கணும்னா அந்த காரியத்தோடைய ஆளுகையும் கர்த்தர் கையில தான் இருக்கணும். இப்போ பரலோகம் அழிவுக்குள்ளதா, அழியாமை உள்ளது இல்லையா? ஏன் அழியாமை உள்ளதா இருக்குன்னா அதை உருவாக்கினவரும் கர்த்தர், அதை பராமரிக்கிறவரும் கர்த்தர், அதை ஆளுகை செய்கிறவரும் கர்த்தர். ஆனா இந்த பூமி அப்படி கிடையாது. கர்த்தர் உருவாக்கி மனுஷன் கையில கொடுத்து நம்மளுடைய ஆளுகை நடக்குதுங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது ஸ்பிரிச்சுவலோ இல்லை பூமிக்குரிய வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் கர்த்தரால உருவாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக தான் நம்ம வாழ்க்கை இருக்கு இல்லையா? இப்போ என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை எனக்கு கர்த்தர் தான் என்னை ரட்சித்தார், கர்த்தர் என்னை அபிஷேகித்தார், கர்த்தர் இந்த ஊழியத்தை கொடுத்தார் நான் சொல்றேன். இந்த ஊழிய நிலை நிற்கணும்னா, இந்த ஊழிய சந்ததி சந்ததியாக தொடரணும்னா கர்த்தர் ஆரம்பித்து உருவாக்கின இந்த எல்லா காரியங்களும், இந்த ரட்சிப்பா இருக்கட்டும், இந்த ஊழியமா இருக்கட்டும், இது எல்லாவற்றையும் கர்த்தரே நடத்தும்படியாக அவருடைய நடத்துதல்ல நான் நடந்தேன்னா என் சந்ததிக்கு மட்டும் இல்லை, இந்த ஊழியங்கள் தொடரும். இந்த உலகத்தையுமே நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஆளுகை இல்லாததுனால தான் ஞானமற்ற அநேக காரியங்கள்ல குளோபல் வார்மிங் வருது, எர்த்குவேக் வருது, கிளைமேட்டிக் சேஞ்ச் வருது, இது எல்லாமே வருது. அப்போ உங்க லைஃப்லையும் சரி, என் லைஃப்லையும் சரி, சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில உருவாகி இருக்கு, கர்த்தர் தந்த ஞானத்தினால உருவாகி இருக்குன்னா அது நிலை பெறணும்னா கர்த்தருடைய ஆளுகைக்கு அதை விட்டு விட்டுறணும். அதை விட்டு விட்டு ஞானத்தை மட்டும் கர்த்தர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்ம எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினாலும் அது ஒரு காலத்துல ஒரு தலைமுறையோ ரெண்டு தலைமுறையோ இல்லை 5 தலைமுறையிலையோ ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீங்க யூதா கோத்திரத்தை பார்த்தீங்கன்னா கர்த்தரால தேர்ந்தெடுக்கப்பட்ட கோத்திரமாகவும் கர்த்தர் அந்த கோத்திரத்தின் மேல நோக்கமாக இருந்ததுனால்தான் இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் யூதா கோத்திரம் மட்டும் அழியாமையுள்ள ஒரு கோத்திரமாக இருந்தது. மித்த எல்லா கோத்திரமும் என்ன ஆச்சு? ரொம்ப சிதறடிக்கப்பட்டாங்க. ஆனா அந்த யூதா கோத்திரத்துக்கு இன்னமும் கனம் இருக்கு. இப்ப இஸ்ரவேலுக்குள்ள எத்தனையோ கோத்திரங்கள் கலந்து இருந்தாலும் யூதர்கள், யூதா கோத்திரம்தான் அந்த ஜனங்களுடைய கோத்திரமாக எல்லாருக்கும் அறியப்படுகிற ஒரு கோத்திரமாக இருக்கு. அப்போ இப்படி கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒவ்வொன்றும் நிலை நிற்கணும்னா கர்த்தருடைய ஆளுகைக்கு நம்ம விட்டு கொடுக்கணும். கர்த்தருடைய ஆளுகைக்கு நம்ம விட்டு கொடுக்கணும்னா அவர் மேல நமக்கு ஒரு பயம் இருக்கணும். அவருக்கு பயந்தா தானே அவர் ஆளுகைக்கு விட்டு கொடுக்க முடியும். இல்லைன்னா என்னால் முடியும் நம்ம பார்த்துக்கோம்ல. ஏன் என் வீட்டில் கணவன் மனைவி இருக்கிறாங்க, அந்த கணவர் மேலே ஒரு பயமும் மரியாதையும் இல்லாமல் போச்சுன்னா அந்த மனைவி தன் இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுப்பாங்க இல்லையா? அப்போ கர்த்தர் மேலே நமக்கு பயமும் மரியாதையும் இருந்து நம்மளுடைய எல்லா காரியத்தையும் அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது, நீங்கள் ஆளுகை செய்யுங்க, நீங்கள் என் குடும்பத்தை நடத்துங்க, நீங்கள் என் பிள்ளைகளை வளர்த்து கொடுங்க, நீங்கள் என் வேலையை பார்த்துக்கோங்க, நீங்கள் என்னுடைய ஆரோக்கியத்தை பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, நீங்கள் என் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பார்த்துக்கொள்ளுங்க, நீங்கள் என் சந்ததியை வந்து ஆசீர்வதிங்கன்னு எல்லாவற்றையும் கர்த்தருடைய ஆளுகைக்கு கொடுப்போமானால் நம் சந்ததி அழியாமையுள்ள, அதாவது தேவ ராஜ்யத்தில் அழியாமையுள்ள ஒரு சந்ததியாக நமக்கு தேவன் கொடுத்த சம்பத்துகள் அழியாமை உள்ளதாக இருக்கும். நான் நேற்று தான் வாசிச்சேன், பராக்கிரமசாலி ஆஸ்தியை காப்பாற்றுகிறானா. நம்மளுடைய பராக்கிரமம் கர்த்தர்கிட்ட இருந்து நமக்கு இருக்குமானால் நம்மளுடைய எல்லா காரியத்தையும் நிலை நிற்க முடியும். நீங்கள் வந்து ரீசெண்டாக இந்த MD Jagan பிரதருடைய ஒரு மெசேஜில் கூட வந்து அவர் வந்து சொன்னார், ஒரு ரிசர்ச்லேயே கண்டுபிடிச்சிருக்கிறாங்களாம், ஒரு பெரிய பிஸ்னஸாக இருக்கட்டும் இல்லை ஒரு பெரிய ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், மேக்ஸிமம் 3 to 4 generation, 4 தலைமுறைகளுக்கு மேலே அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிறதும் இல்லை, அதுக்கப்புறம் பேர் பிரஸ்தாபம் நிலை நிற்கிறதும் இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளவுதான், தன்னுடைய ஞானத்தினால அவ்வளவுதான் நிலை நிற்க முடியும் மனுஷனால. ஆனால் தொடர்ந்து ராஜ்யங்கள் நிலை நிற்கிறது தேவனால மாத்திரம்தான் முடியும். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து அவர் 3.5 வருடம் வந்து ஊழியம் பண்ணி தேவ ஜனங்களை, அதாவது பாவத்தினால, இயேசு கிறிஸ்துவின் பாவத்தினால கழுவப்பட்ட ஒரு கிறிஸ்தவர்கள்னு பேர் பின்னாடி தான் வந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி ஒரு பேர் கொடுக்கல. ஆனால் கிறிஸ்துவை உடையவர்கள் அப்படிங்கிற ஒரு சந்ததியை வந்து தேவன் உருவாக்கினார். இன்றும் அது அழியாமல் இருக்கு அப்படின்னா என்ன காரணம்? தேவன் வந்து தன்னால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை பாதுகாத்து வருகிறதுனால தான் இன்னும் கிறிஸ்தவ ராஜ்யம், கிறிஸ்துவின் ராஜ்யம் நிலை பெற்று கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம லைஃப்ல எதுவாக இருந்தாலும் உங்க கண்ணுக்கு தெரிகிறது இல்லை உங்களுக்கு இருக்கிற சந்தோஷம், நிம்மதி, இந்த நிம்மதி சந்தோஷம் கூட நம்மளுக்குள்ள நிலை நிற்கணும் அப்படின்னா அதை தேவன் ஆளுகை செய்கிற அவராக, தேவன் கிட்ட இருந்து வருகிற சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குமானால் நம்ம சந்ததிக்கும் அந்த சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். இதை வாசிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய நிம்மதி கிடைச்சிது. ஒரு பெரிய காரியத்தை வந்து கண்டு கொண்டது போல வந்து எனக்கு வந்து உணர்த்தப்பட்டேன் நான். ஏன்னா வீடு ஞானத்தினால, அதாவது ஞானம் தன் வீட்டை கட்டி தன் 7 தூண்களை சித்தரித்தது.
நீதிமொழிகள் 24:3 பார்த்தீங்கன்னா, வீடு ஞானத்தினாலே கட்டப்படும், விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும். அப்போ ஞானத்தினால நம்ம வீடை கட்டிடலாம். நான் என் வீடை வந்து பெரிய வீடாக 3 மாடி கட்டிடலாம், பெரிய தோட்டம், அத்தனை நகை, காரு, இப்படி எல்லாத்தையும் சம்பாதிச்சிடலாம். ஆனால் அது நிலை நிற்கணும்னா விவேகம் வேணும். விவேகம்னா என்ன? அந்த தெளிவு வேணும். இது நிலை நிற்கணும்னா யார் வேணும்னா இன்னொரு ஞானமுள்ள ஒரு மகன் இல்லை. எனக்கு 2 மகா இருக்கா, ஒரு மகன் இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துக்குவான்னு நினச்சேன்னா நான் ஒரு முட்டாள். என் மகனோ மகளோ யாராக இருந்தாலும் இந்த காரியங்கள் எல்லாம் நிலை நிற்கணும்னு அந்த வீடு மட்டும் இல்லை, எனக்குள்ள தேவன் கொடுத்த ரட்சிப்பு என் பிள்ளைகளுக்குள்ளே இருக்கணும், அவர்கள் பிள்ளைகளுக்குள்ளே இருக்கணும்னா கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆளுகை செய்து கர்த்தர் இந்த குடும்பத்தின் தலைவராக இருக்கணும் அப்படிங்கிற ஞானம், அந்த விவேகம் எனக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு இது நிச்சயம் புரிஞ்சிருக்கும், ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. God bless you.